குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த 6ஆம் இடத்துல போய் அவர் உட்கார்ந்த உடனே உங்களுக்கு சூடு சொரண ரோசம் மானம் எல்லாம் நிறைய வரும். இதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்க.
எவ்வளவு புதிய வேலைகள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அந்த வருமானங்கள் அத்தனையும் விரயமாக இருக்கும்.
திருநல்லூர்னு பேரு. சிவனும் பார்வதியும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய சேத்திரம். கும்பராசிகள் அங்கே போய் கும்பிடுங்க, எல்லா விதமான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வருடம் வந்து எனக்கான பொறுப்புகள் இருக்கு, அதை நான் தான் வந்து முன்னின்னு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பான மனிதரா அவங்க வந்து செயல்பட போறாங்க.
மெயினாக இந்த சனி, ராகு, சுக்கிரன், புதன்லாம் சேரும் பொழுது கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுடைய பேங்க் அக்கௌண்ட் களவு போகும்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருட பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் 5 பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்னும் ஏழரை சனி முடியலையே சார், எப்போ சார் முடியும்? என்ன சார் எப்போ சார் ஏழரை சனின்னா 7.5 வருஷம் நடந்து தான் ஆகணுமா? இதை கட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? யாருக்காவது கொடுத்துடக்கூடாதா? கொடுத்துட முடியாதா? வாங்கின கடனை தாங்க திருப்பி தரலாம், எதையுமே யாருக்கும் நீங்கள் கொடுக்க முடியாது. ஏழரை சனி என்பது உங்களுக்கு இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் இன்னும் சொல்ல போகணும்னா இந்த ஏழரை சனி பாத சனியாக மாறி இருப்பதற்கு நீங்கள் மகிழலாம். அப்போ என்ன பாத சனின்னு யோகமா சார்னு கேட்டால், இது யோகமும் இல்லை, இது எப்படின்னா லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. அந்தளவுக்கு உங்களை விட்டு வேடிக்கை பார்க்குறார். நீங்கள் உங்களுடைய உழைப்பில் நீங்கள் வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கலாம். அதற்கு இந்த சனி பகவான் இந்த கெடுதலும் பண்ண மாட்டார். மாறாக இன்னொரு பெருமை என்னன்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வர பகவான் 2ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கடன் பட்டாவது காரியங்கள் கனகச்சிதமாக நடக்கக்கூடிய, மற்றவர்கள் உங்களை பார்த்து பெருமை பேசக்கூடிய இப்படிப்பட்ட எல்லா விஷயமான உயர்வுகளும் இப்போ வரும். உங்களுக்கே தெரியும், கடந்த ஒரு 5 ஆண்டுகள் நீங்கள் பட்ட பாடு. தொழில் பண்ணவங்க சிக்கலில் போயிட்டாங்க, வேலை பார்க்குறவங்க சிக்கலில் போயிட்டாங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறான்னு குடும்பத்தோடு போனவங்க அங்கே போய் ஒன்றும் பண்ண முடியாமல் திருப்பி வந்தோம், என்ன நடந்துருமோன்னு பயந்து முடிச்சிட்டோம். இப்படிப்பட்ட நீங்கள் பட்ட தொல்லைக்கு அளவே இருந்திருக்காது. இது கூடவே அடிப்படையாக உங்களுடைய அடிப்படை ஜாதகமும் சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. அது உங்களுக்குத்தான் தெரியும், சொன்னால் மாளாது புரியாதுங்கிற அளவுக்கு சிரமங்கள். இதெல்லாம் இப்போ இனிமேல் இல்லை.
இப்போ உங்களுக்கு தெரியும் எது நடந்தால் எது நடக்கும் என்று ஒரு கணக்கிட்டு பார்த்து கொள்ள தெரியும். இந்த அனுபவங்களைத்தான் கடந்த 5 ஆண்டுகள் பெற்றிருக்கிறீர்கள். இப்பொழுது கொஞ்சம் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற லாபங்கள் வர ஆரம்பிக்கும். உங்களை 2 பேர் எதிர்பார்த்து தம்பி இதை செஞ்சு கொடுங்க நான் இவ்வளோ தர்றேன் அப்படின்னு வர ஆரம்பிப்பாங்க. நீங்கள் யாரையெல்லாம் நம்பி பின்னாடி போயிட்டு ஏமாந்து போனீங்களோ அவர்களுடைய ஒரு அனுபவம் என்பது உங்களுக்கு இப்போ ஒரு புதிய பாதையை காட்டும். வெளிநாடுகளோடு தொடர்புடையவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவங்க, கப்பல் வியாபாரம் பண்ணுறவங்க, பயணங்களை தொழிலாக வச்சிருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இப்படி எல்லா துறையாளர்களுக்குமே இப்போ கொஞ்சம் தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீங்க. சட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் சிக்கிக்கொண்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் ஒன்றை குறிப்பிட்டு சொல்லுகிறேன், குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த 6ஆம் இடத்துல போய் அவர் உட்கார்ந்த உடனே உங்களுக்கு சூடு சொரண ரோசம் மானம் எல்லாம் நிறைய வரும். இதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்க. வேலை பார்க்குற இடத்துல எதிர்த்து பேசக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, யாரை பற்றியும் பேசக்கூடாது இப்படிங்கிறத ஒரு சட்டமாக்கி கொண்டு வீட்டை விட்டு புறப்பட்டு வேலைக்கு போங்க. அதே போல் வீட்டுக்குள்ள பற்றாக்குறை ஏற்பட்டால் தைரியமாக கடன்பட்டு ஒரு காரியத்தை செய்யுங்கள், கடன் அடைக்கலாம். அதே போல் ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்களின் மாற்றம் என்று சொல்லக்கூடியது ஒரு சமநிலையை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அது வந்து சேரும். ஏனென்றால் செவ்வாய் செய்ய வேண்டியதை தான் கேது பண்ணுவார். அப்போ செவ்வாய் 10ஆம் பாவாதிபதியாக இருந்து 7ஆம் இடத்துல வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால பற்றாக்குறைகள் தீர்க்கப்படும், வேண்டியது கிடைக்கும், நினைத்தபடி யாராவது உதவிக்கரம் நீட்டுவார்கள், நீண்ட நாட்களாக நம்பிக்கொண்டிருந்தவர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும், சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பணப்பற்றாக்குறை கண்டிப்பாக தீர்க்கக்கூடியதாக உண்டு. சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொள்ளுகிற அளவிற்கு அரசாங்கத்தின் உதவிகளோ கடன்களோ லோனோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ என்ன சார் நெகட்டிவ் வரப்போகுது இந்த ஏழரை சனியில் பார்த்தா? வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கவனம் தேவை. நான் இப்படித்தான் இருப்பேன், அதெல்லாம் முடியாது இப்படிங்கிற மாதிரி கணவனும் பேச வேண்டாம், மனைவியும் அதை பேச வேண்டாம். இப்படிப்பட்ட ஒத்து போகின்ற நிலைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயம். ஏனென்றால் உங்கள் பிள்ளைகளை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரி அவங்களும் பண்ணால் நாளைக்கு அழுவீங்க. அதனால் இந்த கும்பத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் இப்போ சமாளிக்க வேண்டிய இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே. நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைகிற போதே செருப்பை கழட்டி போட்ட மாதிரி கோபத்தை கழட்டி அங்கே போட்டுட்டு ஒரு எம்டி பாக்ஸ் மாதிரி வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு பிரச்சனைகளும் வராது. இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் தான் தூக்கம் வந்துடும், இல்லை தூங்க வேண்டிய கட்டாயங்கள் வரும், இல்லை கொஞ்சம் உடல் பாதிக்குது, இல்லை தலை வலிக்குது, இப்படின்னு ஒரு மல்லு கட்டுற வாய்ப்புகள் இருக்கும். இதையும் நீங்கள் ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு வெண்ணியை குடிச்சிட்டு பாடுபட்டு தான் தீரணும்.
இப்படியான ஒரு கமிட்டடாக நீங்கள் கமிட் பண்ணிக்கிட்டு உழைக்க கற்றுக்கொண்டால் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நட்டங்களையும் பிரச்சனைகளையும் அத்தனை விதமான பொல்லாப்புகளையும் தூக்கி தூர போட்டுட்டு ஒரு நல்ல நிமிர்ந்த நடை நடந்து வாழுகின்ற வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நான் கொடுக்குற மார்க் ஒரு 70% கொடுப்பேன். இந்த 70 போக 30 நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. மிகச் சிறப்பாக வழிபாடுகள் செய்யுங்கள். உறுதியாக உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்கும் சார்?
இரண்டாம் வீட்டில் 5 கிரகங்கள். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. கண்ணு, தலைவலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை விட்டுருங்க. ஏழரை சனியில் பாதச்சனி, காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். யார் இரவுல பலம்னு பார்க்கணும், பகலில் யார் பலம்னு பார்க்கணும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மிக கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தையில் மென்மை வேணும், கோபப்படக்கூடாது. நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பிரச்சனையாயிடும். அவர் என்ன சத்தமாக கேட்டார் தெரியுங்களா? அது கேட்கறதுலேயே ஒரு பாவம் இருக்குது. ஆகவே நீங்கள் ரொம்ப மென்மையானவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமானா 9ஆம் பார்வையாக குரு பார்க்கிறார். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். ஆனால் விரயம் விரயம் விரயம். எவ்வளவு புதிய வேலைகள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அந்த வருமானங்கள் அத்தனையும் விரயமாக இருக்கும். ஆகவே நிதானமாக பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டால், அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா உடல் ஆரோக்கியம் வரும், கணவன் மனைவி உறவு மேம்படும், திருமண வாழ்க்கையில சந்தோஷம் வரும், குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பார்கள். அடுத்தவர்கள் சந்தோஷமாக வாழ நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலகட்டம் இது. அதை மனசுல வச்சீங்கன்னா கும்பராசிக்கு அற்புதமான காலம். வாழ்க வளமுடன். All the best.
கும்பராசிக்காரர்கள், அது அந்த ராசிக்கு நிறைய பேசலாம். அந்த ராசிக்கு ஒரு நிறைய அனுகிரகம் இருக்கு. ஏன் அப்படின்னா நிறைவான ராசி அது. இப்போ சனியுடைய ஆதிக்கம் பெறுது. சனி பகவானால் உட்கார்ந்துருக்காரு. பின் ரெண்டரை நடந்துகிட்டு இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்நாள் வரைக்கும் பட்ட துயர்கள் எல்லாம் கெடுதுயரன்னு கெட்டு போங்கிற விதி இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் யோகம் இருக்கலாம், அயல்நாடு செல்லலாங்கிற விதி இருக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கலான்னு விதி இருக்கு, இழந்து போன சொத்துக்களை மீட்டு கொண்டுலான விதி இருக்கு, சொத்து சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அவங்க பக்கம் வெற்றியடையலான விதி இருக்கு. உங்களுடைய அதிதேவதையும் நீங்கள் வணங்கக்கூடிய தேவதைன்னு நான் சொல்லணும்னா எம்பெருமான் 277 சிவாலயங்கள் இருக்கு. அதுல சிவபெருமானுடைய ஆதிக்கம் பெற்ற திருத்தலம், சிவபெருமான் மகிழ்ந்து இருக்கக்கூடிய திருத்தலம், மனைவியினுடைய மடியில படுத்துக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய சேத்திரம் இருக்கு. திருநல்லூர்னு பேரு. கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு திருநல்லூர். இந்த சேத்திரத்துல சடாரி உண்டு, தீர்த்தம் உண்டு. பெருமாள் உள்ள மாதிரி கொடுப்பாங்க. இது கோச்சாரமூர்த்தி, கீழே கோயில் இருக்காது, மேல் மாடத்துல கோபுரத்துக்குள்ள தான் அந்த கோயில் இருக்கும். திருநல்லூர்னு பேரு. சிவனும் பார்வதியும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய சேத்திரம். கும்பராசிக்காரர்கள் அங்கே போய் கும்பிடுங்க, எல்லா விதமான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது, எதுல கவனமா இருக்கணும்?
ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
கும்பராசி இந்த வருடம் வந்து இவங்களுடைய பவர் என்ன, ஸோ இவங்களுக்கு என்ன பொறுப்புகள் இருக்கு, இவங்களை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்கு, ஸோ இவங்க ஏதாவது அவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், இல்லை சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணும், ஸோ எந்த பொறுப்புகள் இவங்களுக்கு இருக்கோ அதை வந்து அவங்க கையில் எடுக்க போறாங்க. இது வரைக்கும் அதெல்லாம் எடுக்காம கூட இருந்திருக்கலாம். அவங்களுக்கு அதற்கான ஒரு சோர்ஸ் இருந்திருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் இருந்திருக்கும், அதாவது கேப்பபிலிட்டி இருந்திருக்கும். இருந்தாலும் அதை எடுக்காம இருந்திருப்பாங்க, நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வருடம் வந்து எனக்கான பொறுப்புகள் இருக்கு, அதை நான் தான் வந்து முன்னின்று நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பான மனிதரா அவங்க வந்து செயல்பட போறாங்க. ஸோ அதுல வந்து வரக்கூடிய எப்பேற்பட்ட ஆப்போசிஷன்ஸாக இருந்தாலும் பிரச்சனைகளா இருந்தாலும் நான் நின்று தைரியமா வந்து சமாளிப்பேன், என்னால் போராடி அதெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆக்ஷன்ஸை வந்து வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இங்கே என்னன்னா இவங்களுடைய ஒரே மைனஸ் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சோகமாக எப்போவுமே இப்போது பிரச்சனைகள் ஒன்று வருதுன்னா அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஃபேஸ் பண்ணிட்டு இந்த சைடு வீட்டில் போயிட்டு எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அந்த அந்த சோர்வு இருக்கும். அந்த சோர்வு மட்டும் ஃபேமிலியில் காட்டவே கூடாது. இவங்க அந்த சோர்வு ஃபேமிலியில் காட்டினாங்கன்னா ஃபேமிலியும் வந்து ஏதோ ஒரு மனக்கலக்கம் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த ஒரு சந்தோஷம் வந்து அங்கே இல்லாமல் போயிடும். அதனால் அந்த சோர்வை மட்டும் இவங்க காட்டவே கூடாது. அது ஒன்று தான் அந்த மைனஸாக இருந்தால் அதாக இருக்கும். மற்றபடி இவங்க தெம்பா எல்லா ஆப்போசிஷன்ஸும் வந்து முறியடிப்பாங்க, ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. பொறுப்பை, நம்மளுக்கான பொறுப்பு என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதற்கான விஷயங்களை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்களுக்கான பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நெருப்பு சார்ந்த துறைகள் வந்து அவங்க ஈடுபடலாம். ஸோ இந்த மேட்ரிமோனி சார்ந்த துறைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்கும். வேற கோவில் சார்ந்த துறைகள் வந்து அவங்க எடுக்கலாம், அறநிலைத்துறை அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ நெருப்பு சார்ந்த ஸ்பிரிச்சுவல் சார்ந்த துறைகளும் அவங்க வந்து எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
அசுரன் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அசுரன்னா எந்த அளவுக்கு நம்ம பயப்போம், ஐயோ என்னடா இப்படி ஒரு ரெஃபரன்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே ராகு வந்து ராசி லக்னத்தில் உட்காரும் பொழுது எந்த இடத்துல நம்ம இவ்வளோ நாள் இருந்தோமோ அந்த இடத்த பகைச்சிட்டு நம்ம மேலே வருவோம்.
ம்.
நம்முடைய வெற்றி வந்து அப்படி திரும்பும். ரெண்டாவது, குரு பார்வையில் ராகு வந்து உட்காரப்போகுது மே மாதத்துக்கு அப்புறம். ஃபுல் ஃப்ளெஜ்டு வெற்றி, அசாதாரணமான வெற்றி.
ம்.
என்னென்னா எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு நெருப்பு வந்து பயங்கரமாக புகஞ்சுட்டு இருக்கு. நெருப்புக்கு எதிரி யார்?
தண்ணி,
தண்ணி. கரெக்டாக. நெருப்புக்கு நன்மை யார்?
காத்து.
இப்போ நல்ல காற்று, ஓரளவுக்கு நெருப்பு வருது.
ம்.
காற்றடிச்சா என்ன நெருப்பு நல்லா பயங்கரமாக பொங்கி எழுமா?
ஆமா, கொழுந்து விட்டேரியும். ம்.
இப்போ நெருப்பாக இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு காத்தாக மாறி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஏன்னா குரு பார்வை டைரெக்டாக வந்து ராகுவின் மேலே விழுகிறது. இப்போ கும்பராசியின் மேலே ராகு வந்து உட்காந்துருக்கு. குரு பார்வை ராகு மேலே விழும்பொழுது நெருப்பும் காத்துச்சுன்னா செரிஞ்சுன்னா என்ன ஆகும்?
ம். ஆமா, பயங்கரமா எரியும்.
பயங்கரமான ஒரு, அதனால தான் அசுர வளர்ச்சி அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்தேன்.
ம்.
அதாவது என்னதான் பண்ணி லாஸ்ட்டில் வந்து எப்படியோ 48 பேப்பர் கிளியர் பண்ணார்ல டிராகன், அந்த மாதிரி இவங்க லைஃப்லேயும் ஒரு ஒரு சில்மிஷம் நடக்கும்.
ம். ம்.
அதனால் இவங்க லைஃப் அப்படியே கட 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 கடன்னு மேலே போகும். அதனால் தைரியமாக இருக்கலாம். அதே தப்பை மறுபடியும் ரிப்பீட் பண்ணக்கூடாது.
ம்.
இதுதான் வந்து கும்பத்துக்கான முக்கியமான செக் பாயிண்ட், புரியுதா? அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது. அப்போ குடும்பம் அமையக்கூடிய பிராப்தம் மிக அதிகமாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. சிறு சேமிப்பு திட்டம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் ஒரு 500 ரூபா சிட்டு போடுறேன் சார் நான், ஒரு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பணம் வரும் அப்படின்னு சொல்கிறது.
ம். ஆமா. ம்.
இல்லைன்னா ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் மெயினாக இந்த சனி ராகு சுக்கிரன் புதன்லாம் சேரும் பொழுது கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுடைய பேங்க் அக்கௌண்ட் களவு போடும், திருட்டு போகும்.
ம்.
நமக்கு தெரியாமல் கிரெடிட் கார்டுலேருந்து எவனா பணம் தூக்கிட்டு போயிடுவான், இல்லைன்னா டெபிட் கார்டு காணாமல் போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், அது புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ராசி லக்னத்தின் மேலே குரு பார்வை, ரெண்டாவது பாக்யஸ்தானத்தின் மேலே குரு பார்வை, லாபஸ்தானத்தின் மேலே குரு பார்வை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒத்தப்படை தொடர்புகள். 9, 11, 1, 5, 3, 7 இதெல்லாம் வந்து டைரெக்டாகவே பார்வை பலத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனால உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லாமே நல்லா. லவ் மேரேஜ் நடக்குமா? கும்பராசி நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு லவ் மேரேஜ். கும்ப லக்னமாக பிறந்தாங்கன்னா 100% லவ் மேரேஜ் ஆகும்.
ம்.
லவ் மேரேஜ்னால் எப்படிப்பட்ட லவ் மேரேஜ்னால் வேறு மதம் இல்லை வேறு இனம் இல்லையா, அது ஏதோ ஒரு இடத்துல ரிலேஷன்ஷிப் இருக்கும், அவங்கள வந்து திருமணம் பண்ணுறது. இல்லைன்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஏஜ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
அது நேச்சுரல் தான் சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்படி நேச்சுரல்னா பொண்ணோட வயசு ஜாஸ்தியாக இருக்கும், பையன் சின்ன பையனாக இருப்பான்.
ஓ.
இது எப்படி நார்மலாக இருக்க முடியும்?
ம். ம். ஆமா.
இந்த ஒரு அப்நார்மாலிட்டி மூலியமாக சில சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டு திருமணத்துக்குரிய பந்தம் ஏற்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனால் திருமணம் நடக்கிற வரைக்கும் நாளை காலையில் நம்ம வந்து திருமணம் தாலி கட்டுறோம்னா இன்றைக்கி நைட்டு பெருசாக பஞ்சாயத்தாகும்.
ம்.
இந்த அளவுக்கு போய் தான் முடியும். ஆனால் பிரச்சனைகள் சமாச்சாரங்கள் எல்லாம் நடந்தாகும். கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் நல்ல பெரிய ஒரு வெற்றி கும்பராசி நண்பர்களுக்கு இருக்க போகிறது. ஏன்னா காசு, பணம், சந்தோஷம், திருப்தி எல்லாமே கிடைக்கும்.
ம்.
இது கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அதாவது ராகு ராசி லக்னத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாவே உங்களுக்கு பணம் நிறையா வரும்னு அர்த்தம்.
ம்.
சுபகாரியங்கள் நடக்குதோ இல்லையோ, நான் சொன்னேனே நெருப்புக்கு காற்று வந்து எப்படி துணை போகுமோ அந்த மாதிரி ஃபுல் ஃப்ளெஜ்டாக பணத்தை கொடுப்பார் ராகு.
ம்.
அதே மாதிரி அசுர வளர்ச்சியை கொடுப்பார். இப்போ நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பிளேஸ்மெண்ட்டுக்கெலாம் போவாங்க, நிறைய விஷயங்கள்ல ஜெயிப்பது, அதாவது போட்டித் தேர்வுகள் அது இது எல்லாத்துக்குமே கும்பராசி நண்பர்களுக்கு சொல்லும்.
ம்.
இன்னொன்று பெரிய ஒரு விமோச்சனமே ஜென்ம சனி வந்து வெளியே வந்துட்டாங்க. ராசியிலேயே லக்னத்திலேயே சனி இருக்கும் பொழுது கேட்ட விஷயத்தையே ரெண்டு ரெண்டு கேட்கறது.
ம்.
வண்டு வருதுன்னா துண்டு வேணுமான்னு கேட்கறது, தாம்பரம் போகணுன்னா இல்லை இல்லை மாம்பழம் போகணுமான்னு கேட்கறது. இந்த மாதிரி விசித்திரமாக கேள்வி கேட்கறதே நம்ம காதிலே கேட்காது, இல்லைன்னா புரிதலே வராது.
ம்.
நம்ம ஒன்று சொன்னால் அவன் இன்னொன்று இப்போ ட்ரெண்ட் என்ன தெரியுமா, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சரியாக கேட்கல இல்லை சரியாக புரியலனா அந்த புரியலைங்கிறதே பெரிய கெத்தாக சொல்லுவாங்க. புரியல என்ன சார் அப்படின்னு புரியலன்னா என்னடா கெத்து உனக்கு, புரியல சார்னு கேட்க வேண்டியதானே.
ஆமா.
இப்போ ரீசன்ட் ட்ரெண்டே இப்படிதான்.
ஆமா.
யாருக்கெல்லாம் ஜென்ம சனி போதோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த புரியலங்கிறதே கெத்தா சொல்லுவாங்க.
ம்.
அடுத்த ட்ரெண்ட் இதுதான் பாருங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு புரியலன்னு சொல்றதே சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது கும்பராசி அந்த நிலைமையில இருக்க மாட்டாங்க.
ம்.
யாரெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது வீட்டில் பெரியவங்க தான் ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்குமா. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது இப்போ சுச்சுவேஷன் உங்களுடைய ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்களுடைய கோவிலுக்கு போகணும்.
ம்.
அதுவும் அகத்தியருடைய இடத்துக்கு போயிட்டு வர்றது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். லைஃபே மாறும் கண்டிப்பாக உங்களுக்கு.
பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் எது இவங்களுக்கானது?
அதாவது மெயினான விஷயம் உங்கள் காற்று தத்துவத்தை ரொம்ப சூப்பராக செட் ஆகும். அதனால் காற்றை பேஸ் பண்ணி எந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போனாலும் சூப்பராக இருக்கும்.
ம்.